மலேசியாவை பிறப்பிடமாகவும் யாழ்ப்பாணம், உரும்பிராய், கொழும்பு ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த கணபதிப்பிள்ளை யோகேஸ்வரன் அவர்கள் இருபத்தி ஒன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலம் சென்றவர்களான கணபதிப்பிள்ளை அன்னம்மா தம்பதிகளின் அன்பு மகனும், ரோஹிணி அவர்களின் அன்பு கணவரும், ஷாமினி, அனோஜி, டிலானி ஆகியோரின் பாசமிகு தந்தையும், ஜான், சக்தி, ஸ்ரீ ஆகியோரின் பாசமிகு மாமனாரும், காலம் சென்றவர்களான சிட்சபேசன், கமலாதேவி ஆகியோரின் அன்பு சகோதரரும், Alexander Sabrina, Jessica Lorgan, Vanessa, Viren, Anisha, Tiron, Sibi, Naresh ஆகியோரின் பாசமிகு பேரனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.